இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா சுந்தர்சி இயக்கத்தில் Simbu நடிப்பில் வந்த ராஜாவாகதான் வருவேன் படம் வந்து வெளியே இருந்தது. இந்த படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கே வர வேண்டியது, சில பல காரணங்களால் தள்ளி போய் நேற்று தான் வெளியே இருந்தது. இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் நிறையவே எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இதற்கு ஒரு முக்கிய காரணம், போன வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்களுக்கு இந்த படம் உள்ளானுச்சுன்னு சொல்றதை விட Simbu அவர்கள் நிறைய விமர்சனத்தில் உள்ளானார் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு நிறைய பேர் கட் அவுட் வைக்காதீங்க, பாலாபிஷேகம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி Simbu அவர்கள் கேட்க, உடனே பார்த்தீங்கன்னா சில பேர் உங்களுக்கு ரெண்டு ரசிகர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் Simbu அவர்கள் ஆமா எனக்கு ரெண்டு ரசிகர்கள் தான் இருக்காங்க, அந்த ரெண்டு ரசிகர்களும் எல்லா தேட்டர்லையும் அண்டா அண்டாவா பால் வித்துங்கன்னு Simbu அவர்கள் இன்னொரு வீடியோ வெளியிட்ட ஒரு பயங்கர வைரலாக போச்சு போன வாரம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க பட்சத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த படம் வெளியே இருக்கு. நார்மலாக சுந்தர்சி படம் அப்படின்னு எதிர்பார்த்தாவே கண்டிப்பாக அது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் காமெடி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கதை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் படம் அவர் எடுப்பார். ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா அதே ரேஞ்சில் தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் காமெடி, ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலாக தான் இருந்தது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்த நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா படம் சுமார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹா ஓஹோன்னு அளவுக்குலாம் இன்னும் எதுவுமே சொல்ல கிடையாது. எல்லாருமே Simbu அவர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா அவர் ஒழுங்காக ஷூட்டிங் வந்து நடிங்க அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, அதாவது இந்த படம் வெளியான வாட்டி என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு கம்பேக் படமாக இருக்கும், கண்டிப்பாக உடம்பு வந்து கொஞ்சம் குறைங்க அப்படிங்கிற மாதிரியும் கூட கோரிக்கை அன்பு ரசிகர்கள் வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். சரி, இந்த படத்தோட வசூல் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தற்போது பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கு. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வசூல் செஞ்சதா தகவல் வெளியே இருக்கு. இது வந்து மிகவும் குறைவான வசூல் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னுமே விஸ்வாசம் பேட்டை ரெண்டு படமே ஓடிட்டு இருக்கு. இதற்கு ஒரு முக்கிய காரணம் அந்த ரெண்டு படத்தோட வெற்றி அப்படின்னே சொல்லலாம். அது என்னதான் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி வெளியாக இருந்தாலும் இருபது நாள் கடந்தும் நிறைய தேட்டர்ல அந்த ரெண்டு படம் மட்டும் தான் இனிமே ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நடுவில் பார்த்தீங்கன்னா பிரபுதேவாவோட சார்லின் சாப்ளின் டூ அந்த படமும் வந்திருந்தது. அந்த படமும் எதிர்பார்த்த அளவு இல்லாத காரணத்தினால இந்த படமும் ஓரளவுக்கு எதிர்பார்த்த காரணம் இல்லாதனால இன்னுமே பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் பேட்டை அந்த படம் தான் நிறைய திரையரங்குகளில் ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தோட வசூல் மொத்த தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு கோடிக்குள்ள தான் வசூலாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. மேலும் நீங்க இந்த படம் பார்த்துட்டீங்களா, படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.